Hello friends, welcome to my channel. எல்லா உமன்ஸ்க்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உமன்ஸ் டே இதில் எல்லோரும் அவங்கவுங்களோட எக்ஸ்ப்ளோர் என்னவோ என்னென்ன இது சாதிக்கணும்னு நினச்சிங்களோ சாதிக்கணும், அதுக்கு வாழ்த்துறேன். இப்போ நம்ம ஒரு 6 கிளாஸில் பார்த்தோம் டெடி எப்படி க்ரோஷெட்டில் பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தோம். இன்றைக்கி அந்த க்ரோஷெட் டெடி ஜாயின் பண்ணுறதை, டெடி ஜாயின் பண்ணுறதை பார்க்கலாம். ஆல்ரெடி ஃபேஸு இயர் இதெல்லாம் ஜாயின் பண்ணுறதை ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சேம் இந்த ஹெட் பார்ட்டே தான் பாடி பார்ட்டும். நான் ஆல்ரெடி பாடி பார்ட்டுக்கு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ செஞ்சாச்சு. இது 2, அதோட லெக்கு, கால் பீஸ் 2, அப்புறம் கை ஒன்று ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எப்படி இதை வந்து இதில் வச்சு தைக்கலாங்கிறத பார்ப்போம். இந்த பாடிக்கும் இப்படியே தான் இங்கே 6, 12, அப்புறம் 18, 24, 30, 36ன்னு போட்டு 36 ஒரு 6 7 லைன்ஸ் வரைக்கும் 36 போடுவோம். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 6 லைன்ஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல நான் கை தைச்சி வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு கை இந்த பக்கம் தைக்கலாம். பார்த்திங்கன்னா கை சும்மா 6 12, அந்த 12 தான் அப்படியே ரிப்பீட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இந்த கை வந்து நம்ம இங்கே இந்த இடத்துல ஜாயின் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ வந்து அதுக்கு நான் ஒரு நல்ல பெரிய நீடில் அதே இப்போ நம்ம என்ன இது பண்ணோமோ அதே உள்ளன இது பண்ணி வச்சுருக்கேன், நூல் கோர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இதோட நார்மல் ஸ்டிச்சிங் தான் இது, வேறு ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா கை இருந்த இடத்துல தைச்சிருக்கோம். அதே மாதிரி ஆப்போசிட்டில் இந்த கை இதை இந்த இடத்துல இப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அவ்வளோதான். கரெக்டாக இந்த கைக்கும் கரெக்டாக இங்கே வரணும், இந்த கை தூக்குன மாதிரி. இந்த இடத்துல நம்ம இப்போ நூல் போட்டு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேயும் ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த இடத்துல வச்சு இந்த இடத்துல இப்படி வச்சு ஊசி நூல் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், இந்த இடத்துல இங்கே இது இந்த இதுவும் இதுவும் வச்சும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இடத்துல வச்சு இப்படி ஜாயின் பண்ணிடுவோம். கை இப்படி எடுத்து ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ இப்படி வச்சு இந்த சுற்றி வர இந்த கையை நம்ம இந்த இடத்துல ஸ்டிச் பண்ணிடணும். பாடியோட பார்ட்டில் கை ரெண்டு இடமும் இப்படி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடுவோம் ரவுண்டாக. இந்த மாதிரி நம்ம கை பார்ட்டை தைச்சிட்டு இப்போ இதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஹெட் பார்ட் இருக்கு இல்லையா, ஹெட் பார்ட்டை நல்லா இதில் இன்சர்ட் பண்ணணும். நம்ம பார்த்திங்கன்னா இன்சர்ட் பண்ணி இப்போ நம்ம இங்கே ஸ்டிச் இது வச்சுருக்கோம் இல்லையா, உங்களுக்கு இந்த இதை இந்த ஃபஸ்ட் லைனில் குத்தி அதே மாதிரி நமக்கு டெடி வந்து ஃபேஸ் எந்த இடத்துல இன்சர்ட் பண்ணுறோம், கை இந்த சைடு வருதா அப்படின்னு பார்த்து கரெக்டாக சென்டரில் எடுக்கணும். நீங்கள் சென்டராக எடுத்திங்கன்னா தான் அது வந்து வரும், உங்களுக்கு கரெக்டாக வரும். இது பாடி பார்ட்டு ஜாயின் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த பேக் பார்ட் எடுத்துப்போம். நம்ம பேக் பார்ட் எடுத்து இந்த நூலை வந்து நீங்கள் இந்த பக்கம் சென்டராக கொண்டு வந்துடணும். சென்டராக கொண்டு வந்துட்டு பண்ணும்போது தான் அந்த இதுவும் நமக்கு சென்டராக கரெக்டாக வரும். சென்டராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வச்சு நம்ம என்ன பண்ணுவோன்னா இப்போ ஒரு இது ஒரே மேல் லைன்னா மேல் லைன்லேயே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இப்படி ஃபுல்லாக மேல் லைன்னா மேல் லைன்லேயே ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு இது என்ன நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹெட் பீஸை ஜாயின் பண்ணிட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கேருந்து உள்ளேருந்து எடுத்திங்கன்னா அப்புறம் கரெக்டாக இந்த இடத்துல இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்லேயே போட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்தாதான் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஹெட் பார்ட்டு இதாகும். பாருங்கள், இங்கே மேல் தையலில் இங்கே மேலே எடுத்திங்கன்னா அதே ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் இப்படி எடுத்துட்டு அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு சரி ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் இழுத்துக்கணும் நீங்கள். அப்போ தான் அது கரெக்டாக வரும். பாருங்கள், புரிஞ்சுதுங்களா? அதோட ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை, இதோட தலையோடது பாடியோடது ஃபஸ்ட்டு ஸ்டிச்சை வச்சு சேர்த்து தைச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். நூல் ரொம்ப பெருசாக எடுத்திங்கன்னா அடிக்கடி இடையில வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். இது நீங்கள் பொறுமையாக தான் தைக்கணும். கரெக்டாக பாருங்க, ரெண்டையும் வச்சு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். இதை பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிடுவோம். ஸ்டிச் பண்ணி முடித்தோன்னே லெக்கில் கால் பீஸ் எல்லாம் இங்கே வச்சு இந்த இடத்துல கால் பீஸ். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம இதில் பார்க்குறத விட நம்ம சின்ன சைஸ் தான் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல காலும் இதுவும் சேம் இதே மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணிடணும். இதை மார்க் பண்ணி வச்சுக்கணும். குண்டூசி வச்சு மார்க் பண்ணி வச்சு இந்த இடத்துல ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ஃப்ராக் மாதிரி இது பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த இடத்துல இதே ஸ்டிச்சிங் தான் உங்களுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே கால் அட்டாச் பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்னொரு காலையும் நம்ம இந்த இடத்துல இப்படி வச்சு பார்த்திங்கன்னா இந்த நீடில்லேருந்து இந்த இடத்துல நம்ம கரெக்டாக எந்த இடத்த மார்க் பண்ணியிருக்கோமோ அது வருதான்னு பார்த்துக்கோங்க. அது வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு திருப்பி இந்த இடத்துலேருந்து பக்கத்துலேயே குத்தி எடுத்துருங்க. இப்படியே தான் ஸ்டிச் பண்ணணும். இது உங்களுக்கு கரெக்டாக அந்த பார்ட் மட்டும் அந்த இடத்துல அட்டாச் ஆகிருக்கான்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெடி ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ இந்த டெடி செஞ்சு பாருங்கள். இதுக்கு இங்கே ஒரு மஃப்ளர் மாதிரி இல்லை ஸ்வெட்டர் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். டைம் இல்லாதனால இது இந்த வீடியோவில் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் இது இதுக்கு பார்க்கலாம். வேறு டாய்ஸோடு பார்க்கலாம். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் friends. Okay friends, take care, bye bye, see you.